உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் கிடைக்க செய்கிற ஆடி பெருக்கு வழிபாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். தாலிக்கயிறு என்றைக்கு எப்போ எந்த கிழமையில மாற்றலாம், முக்கியமாக எல்லோரும் கேட்குற கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை மாற்றலாமா? நம்ம ஷார்ட்ஸ்லையுமே எல்லாருமே நிறைய கேள்வி அது மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஆடி பெருக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்றைக்கு ஆடி பதினெட்டு என்றைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் மூணாம் தேதி சனிக்கிழமையில தான் வருது. ஆடி பெருக்கு வழிபாடு எப்படி செய்யணும், தாலிக்கயிறு எப்போ மாற்றலாம், அதை பற்றி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். முத முதல் வழிபாடு பார்த்திங்கன்னா நதிநீர் வழிபாடு தான் செய்யணும். மெயினாக பார்த்திங்கன்னா காவேரி தாய் வழிபாடு. காவேரியில் எல்லா ஆற்றுலையுமே தண்ணி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். திருச்சி தஞ்சாவூர்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாகவே போயிட்டு இருக்குது. காவேரி தாய் வழிபாடு நாங்கள் எங்கே எப்படிமா செய்கிறது, இந்த காவிரி கரையோரத்தில் இருக்க அந்த இது இல்லாமல் பார்த்துட்ருக்கோங்க. அந்த ஏரியாவில் இல்லாதவங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி நாங்கள் வழிபாடு செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற நான் பைப்போ கி கிணறோ அந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் வந்து மஞ்சள் வச்சு நீங்கள் சாமியை கும்பிட்டு வழிபாடு செஞ்சுக்கலாம். இன்றைக்கான வழிபாட்டில் வந்து காவேரி தாயே சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஆடி பதினெட்டு அன்னைக்கு நான் வந்து எல்லா நீர்நிலைகளுமே எல்லார் வீட்லையுமே நான் இன்றைக்கி வந்து எழுந்தருள்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் எப்படி கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு செம்பு நீர் எடுத்து, அதாவது நீங்கள் யூஸ் பண்ணாத பூஜைக்குன்னு வச்சுருக்க செம்பில் கொஞ்சமாக மஞ்சள் போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னாவே அதில் காவேரி தாயோட நினச்சி நீங்கள் வந்து அதை சாமி கும்பிட்டுக்கலாம். அப்படி தான் வழிபாடு செய்கிறோம் இன்றைக்கி. இன்றைக்கான நேரம் பார்த்தீங்கன்னா திருமாங்கல்யம் மாற்றுறதுக்கு புதுமண தம்பதிகள் வந்து இன்றைய நாளில் தாராளமாக மாற்றிக்கலாம். புதுமண தம்பதிகள் மட்டும் கிடையாது, தாலிக்கயிறு மாற்றணும், நான் வருஷத்துக்கு எப்போயாவது ஒருக்க தான் மாற்றுறேன், இல்லை நான் மாற்றி ரொம்ப நாள் ஆச்சு, அழுக்காக இருக்குது, நான் மாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில் இன்றைக்கி வந்து சனிக்கிழமையில மாற்றலாமா வேணாமா அப்படின்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டியதே கிடையாது. இன்றைக்கி தாராளமாக மாற்றிக்கலாம். ஆடி பதினெட்டு வந்து நீங்கள் மா நாள் கிழமை பார்க்கவே தேவையே கிடையாது. ச தாலி சரடு வந்து நீங்கள் உருப்படிலாம் மாற்றணும் பண்ணணும் புதுசாக நான் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கி இன்னைய நாளில் மாற்றிக்கலாம். நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு முப்பத்தஞ்சு மணிலேருந்து எட்டு ஐம்பது வரைக்கும், காலையில் ஏழு முப்பத்தஞ்சு மணிலேருந்து எட்டு ஐம்பது மணி வரைக்கும் இருக்குது. தயவு செஞ்சு மதிய நேரத்தில் பன்னெண்டு மணிக்கு மேலே சாயந்தரம் பொழுது சாயிற நேரத்துலையும் தயவு செஞ்சு தாலி கயிறு மாற்றுறது நீங்கள் செய்யாதீங்க. ஏழு முப்பத்தஞ்சுலேருந்து எட்டு ஐம்பதுக்குள்ளே மாற்றுற நேரம் வந்து நீங்கள் இப்போ மாற்ற முடியல, நான் அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ நான் பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க பத்து முப்பத்தஞ்சுலேருந்து பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் மாற்றிக்கலாம். அந்த நேரத்தில் மாற்றிக்கலாம். காலையில் அந்த நேரத்தை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்தில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் மாற்றிக்காதீங்க. அதுக்கப்புறம் நாலு நல்ல நாட்கள்லாம் வரும், அப்போதைக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். அதையும் நான் வீடியோவில் போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி நல்லா வழிபாடு செய்யணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆறு ஆறுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்கிறதாலும் ஆற்றுலேயே நீங்கள் போய் மஞ்சள் பிள்ளையார் வச்சு வழிபாடு செஞ்சு அங்கனே எல்லாம் நீங்கள் குளிச்சு எல்லாம் பண்ணி வழிபாடு செஞ்சுக்கலாம். வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா வீட்டில் நீங்கள் மஞ்சள் இந்த பைப்புக்கிட்ட மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு நீங்கள் வந்து வீ இது பைப்புக்கு குழாவோ இல்லை கிணறோ இல்லை என்ன உங்கள் பைப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து வச்சு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி நீங்கள் விளக்குகள்லாம் ஏற்றி நீங்கள் பூஜை செஞ்சுக்கலாம். நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா எல்லா வகையான அனைத்து வகையான பழங்களையும் வச்சு இன்றைய நாளில் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா காப்பரிசி இன்றைய நாளில் கண்டிப்பாக வந்து அந்த காப்பரிசி வச்சு தான் வழிபாடு செய்யணும். அப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம், பழங்கள், காப்பரிசி, வெல்லம் இது மூணும் நெய்வேத்தியமாக கண்டிப்பாக வைக்கணும். அன்னதானம் பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு அஞ்சு பேருக்காவது இன்றைய நாளில் வந்து அன்னபாடம் அன்ன அன்னதானம் வந்து செஞ்சுருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வழிபாடு செய்கிறதுக்கான ஆற்றுல வந்து வழிபாடு செஞ்சுட்டேன் அப்படின்றவங்களுக்கு இது தேவைப்படாது. நான் வீட்டில் வந்து நான் வழிபாடு செஞ்சேன், செம்பில் தண்ணி வச்சு நீங்கள் சொன்ன மாதிரி தான் செஞ்சேன். அந்த தண்ணியை நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அந்த த செம்பில் வச்சிருந்த தண்ணியை பார்த்திங்கன்னா கால் மிதிப்படுற இடத்துல பட ஊற்றக்கூடாது. அதுக்கு பார்த்திங்கன்னா மரம் இல்லைன்னா செடிகள், உங்கள் வீட்டில் ஏதாவது மரம் வச்சுருக்கீங்க, செடி வச்சுருக்கீங்கன்னா அதில் வந்து நீங்கள் ஊற்றிடலாம் அந்த தண்ணியை. இன்னைய நாளில் என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா புது தொழில், புது வியாபாரம் அந்த மாதிரிலாம் புதுசாக நீங்கள் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து இந்த நாளில் செஞ்சிங்கன்னா அது இன்னும் மேல் மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே இருக்குமே ஒழிஞ்சு என்றைக்குமே வந்து அது கீழே லாஸ் ஆகாது, நஷ்டமாகாது. அந்த மாதிரியான நாள் தான் இன்றைய நாள். இன்றைய நாளில் வீட்டில் செல்வம் செய்கிறதுக்கு என்னென்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா மங்களமாக மங்களகர பொருட்களான அரிசி, கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் இன்றைய நாளில் தாராளமாக வாங்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.